என் செல்ல பிள்ளையே, உன் அம்மா உனக்காக உன்னோடு பேச வந்திருக்கிறேன். கலங்காதே, மனதை தளர விடாதே. என் அன்பு குழந்தையே, அம்மா உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் ஏராளம், அத்தனையும் நான் அறிவேன். அனைவரும் என் நிலையை புரிந்து கொள்ளவில்லையே என்று நீ கண்ணீர் விட்டு கதறுகிறாய். என் தங்கமே, உன் நிலையை உன் அம்மா நான் முழுமையாக அறிவேன். என் அன்பு பிள்ளையான உன்னை எப்பொழுதும் எந்த நொடியிலும் நான் பாதுகாக்க தவறுவதே இல்லை. என் பிள்ளையே, இப்போது இருக்கும் நிலையை வைத்து இதுதான் என் வாழ்க்கை, என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று நீ நொறுங்கி விடாதே. உனக்கு துணையாக உன் தாய் நான் இருக்கிறேன். என்னை நம்பி இரு. உன் வாழ்க்கையில் நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில் ஒளியேற்றி வைப்பது என்னுடைய பொறுப்பு. என் பிள்ளையே, உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை எப்படி நடத்துகிறார்கள், உன்னிடம் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை உணர்த்தவே, அவர்களின் உண்மை தன்மையை உணர்த்தவே இந்த நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நீ நிறைய புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த பரீட்சை உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, கவலைப்படாதே, மனதை தளர விடாதே. எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு உனக்கு துணையாக உன் தாய் நான் இருக்கிறேன். எப்போதும் இருப்பேன். பயப்படாதே. உண்மையான உன் மனதிற்கு துரோகம் நினைத்த அத்தனை பேரையும் நான் நிச்சயமாக கேட்பேன். அதை நினைத்து நீ கவலைப்படாதே. அது என்னுடைய பொறுப்பு, அது எனக்கானது. நீ அதை யோசிக்க வேண்டாம். என் அன்பு பிள்ளையான நீ மனதை அமைதிப்படுத்து, சந்தோஷமாக இரு. உன் வாழ்வில் நடந்த கஷ்டங்களையே நினைத்து நினைத்து அழுவதை விட உன் வாழ்வில் நடந்த சந்தோஷமான நிகழ்வை நினைத்துப்பார். அது எவ்வளவு அழகானது, இனிமையானது. அதை நினைத்து மகிழ்ச்சி கொள். நிச்சயம் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை உன் தாயாகிய நான் செய்வேன்.
இது முடிவல்ல, இனிமேல்தான் ஆரம்பமாக போகிறது ஆட்டம். என் பிள்ளையே, இனி உன்னை நகைத்தவர்கள் முன்னும் உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்னும் நான் உன்னை வாழ வைக்கப் போகிறேன். மகிழ்ச்சியாக, இன்பமாக, சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். என் பிள்ளையே, கலங்காதே. நிச்சயம் உனக்கான விடிவு காலம் நெருங்கிவிட்டது. சிறிது காலம் பொறுமையாக இரு. பொறுமையை மட்டும் கடைபிடி. என் பிள்ளையே, உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தைகளால் பதில் சொல்லாதே. சிறிது காலம் மௌனமாக இரு. உன் மௌனம் உனக்கான மதிப்பை நிச்சயம் ஈட்டித்தரும். நான் சொல்வதை கேள். அம்மா நான் இருக்கிறேன் அல்லவா? அனைத்தையும் பார்த்துக் கொள்கிறேன். என் மீது அனைத்து பொறுப்பையும் விட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு. நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கிறேன். நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். ஓம் சக்தி என்று கூறி என்னை நினைத்து விளக்கேற்று. நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி.